A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
தூத்துக்குடியில் நேற்று இரவு முதலே பெய்த கனமழை காரணமாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மகப்பேறு மற்றும் குழந்தைகள் வார்டு, இரத்த மையம், தீவிர சிகிச்சை பிரிவு உள்ளிட்ட இடங்களில் மழைநீர் தேங்கியதால் நோயாளிகள் சிரமத்திற்கு உள்ளாகினர். தூத்துக்குடி கடற்கரை சாலையில் உள்ள இ எஸ் ஐ மருத்துவமனை மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் குடியிருப்பில் மழைநீர் குளம் போல் தேங்கியது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.